அன்புக்குரிய ஊர்வாழ் மக்களே, உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இதோ உங்களுக்கு முன்பாக நின்று இந்த இடத்திலே பேசிக்கொண்டிருக்கிற நான் ஒரு 35 வருட குடிகாரனாக மது போதைக்கு அடிமையாய் கிடந்தவன். 14 வயதிலிருந்தே குடிக்க ஆரம்பித்தவன், சிகரெட் பிடிக்க ஆரம்பித்தவன், ஒரு நாளைக்கு 3 சினிமாக்களை பார்த்தவன், இப்படி இந்த உலகத்தின் எல்லா இச்சைகளுக்கும் அடிமைப்பட்டு கிடந்தவன். நன்றாக படித்து ஒரு வேலைக்கு போக வேண்டிய வாலிப வயதிலே குடித்துவிட்டு ஊரை விட்டு ஓடி எங்கேயோ பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடந்து வாழ்க்கையை தொலைத்து விட்ட ஒருவன் உங்கள் முன் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு நிமிடம் உங்கள் செவிகளை இந்த சத்தத்தின் பக்கமாக திருப்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ளுகிறேன். ஏனென்றால் என்னை போல இப்படி உலக காரியங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் கோடானு கோடி பேர் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் தான் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியோடு இன்றைக்கும் அநேகர் வாலிப வயதிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கேள்விக்குறியோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை நாம் கண்ணார காண முடியும். அன்புக்குரியவர்களே, பல குடும்பங்களிலே அன்பாய் சந்தோஷமாய் வாழ வேண்டிய குடும்பங்களிலே குடி என்கிற ஒரு அரக்கன் அந்த குடும்ப தலைவனை அடிமைப்படுத்தப்பட்டபடியினாலே அவன் குடும்பத்தை கவனிக்க முடியாமல் நடுத்தெருவிலே குடித்து விட்டு விழுந்து கிடக்கதை இன்று உலகம் காண்கிறது. அன்புக்குரியவர்களே, இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. மனிதன் வீழ்ந்து போனதற்கு, மனிதன் அழிந்து போனதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த காரணத்தை தான் உங்கள் மத்தியிலே சொல்ல வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து உங்கள் காதுகளை கூர்மைப்படுத்தி கேளுங்கள். 35 ஆண்டு காலம் குடியாய் குடித்து வாழ்க்கையை தொலைத்து வீட்டை விட்டு ஓடி எர்ணாகுளம், கொச்சின், பெங்களூரு என்று பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடந்த ஒருவன் இன்றைக்கு மைக் பிடித்து முன்னால் பேசுகிறேன் என்று சொன்னான். அன்பானவர்களே, எந்த மருந்து மாத்திரையும் அல்ல, எந்த மருத்துவரும் அல்ல, எந்த குணமாக்குதலும் அல்ல. அன்பானவர்களே, ஒரே ஒருவர், ஒரே ஒருவரின் ரட்சிப்பு இன்றைக்கு உங்கள் முன்பாய் நின்று என்னை பேச வைத்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த ரட்சகரை குறித்துதான், அந்த விடுதலை நாயகனை குறித்துதான் உங்கள் மத்தியிலே ஒரு சில நிமிடங்கள் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட பாவத்தின் பிடியிலே, இந்த சாபத்தின் பிடியிலே அடிமைப்பட்டு கிடந்த மனித குலத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அதாவது ஒரு தெய்வம் இந்த உலகத்துக்கு மனிதனாய் வந்து பிறந்தது. அன்புக்குரியவர்களே, மனிதனாய் வந்து பிறந்தது. நமக்கெல்லாம் தெரியும், இந்த உலகத்திலே பல அவதாரங்களை நாம் பார்த்திருக்கிறோம், பல அவதாரங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அவதாரங்கள் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அந்த அவதாரங்கள் எழுதி வைத்திருக்கிற காரியம் என்ன தெரியுமா அன்புக்குரியவர்களே? கெட்டவர்களை சூர சம்ஹாரம் செய்து நல்லவர்களை காப்பாற்ற வேண்டும், கெட்டவர்களை அழித்து நல்லவர்களை இந்த பூமியிலே காப்பாற்ற வேண்டும் என்றுதான் இந்த உலகத்திலே பல அவதாரங்கள் தோன்றியிருக்கிறது, பல அவதாரங்கள் வந்திருக்கிறது. ஆனால் ஒரு தெய்வம் மனித அவதாரம் எடுத்து இந்த உலகத்துக்கு வந்ததற்கு ஒரே நோக்கம் அன்பானவர்களே, கெட்டவர்களை அழித்து அல்ல, கெட்டவர்களை அழித்தல்ல, கெட்டவர்களை மனம் திரும்ப செய்து அவர்களை நல்லவர்களாய் மாற்ற வேண்டும் என்பதற்காக. ஆம் அன்பானவர்களே, ஒரு கெட்டு போன மனிதனாய் இந்த உலகத்தால், குடும்பத்தால், நண்பர்களால் துரத்தி விடப்பட்ட ஒருவனை மனம் திரும்ப செய்து நல்லவனாக மாற்றி இன்றைக்கு உங்கள் முன்பால் நிற்க செய்திருப்பது அந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து என்னும் அன்பு. அன்பானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பு. அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு தரம் யாரெல்லாம் அந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் முகங்கள் பிரகாசமடையும் என்று வேதம் சொல்லிருக்கிறது. இருண்டு போன முகங்கள், நடுங்கி கிடக்கிற முகங்கள் பிரகாசமடைய வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. ஆம் அன்பானவர்களே, இயேசு ஒருவர் மாத்திரமே இப்படிப்பட்ட பாவ சாப கட்டுகள் என்று விடுவிக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. அன்புக்குரியவர்களே, இதற்கு வேற வழியே இல்லை. எந்த மருந்து மாத்திரையும், எந்த மனோதத்துவ நிபுணர்களோ, எந்த டாக்டரோ யாருமே செய்ய முடியாத ஒரு காரியத்தை உங்களுக்காக எனக்காக தெய்வம் மாத்திரம் தாங்க செய்ய முடியும். அந்த தெய்வம் தான் மனிதனாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் மனிதனாய் மனிதனாய் வந்து பிறந்தது.
பாக்ஸ் நீங்கள் தூக்கின்னு வரீங்க. இந்த பேக்கில் இன்னொரு மைக் இருக்குது. அப்படி கம்மி ஆயிடுச்சுன்னா இது மைக் அது தம்பி எடுத்துன்னு வரான், அது நான் எடுத்துன்னு வரேன்.
ஐயா, மனிதனாய் வந்து பிறந்து உமக்காக எங்களுக்காக இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்காக சிலுவையிலே மரணம் அடைந்தார்.
நானே அவங்க கையில் கொடுத்துக்கிறேன். இல்லை, இந்த பேக்கு இன்னொரு மைக் இருக்குது. இதான் அந்த சைடு போயிடுவேன் நான். சரி, அதனால் பத்திரமா வச்சுங்கன்னா அடுத்த மைக் யூஸ் பண்ணிக்கலாம்.
அன்பானவர்களே, சிலுவையிலே மரணம் அடைந்தார். ஐயா, நாம் எல்லாம் சொல்லுவோம், விதிப்பா, என் விதி நான் இப்படி இருக்கிறேன், என் விதி நான் இந்த வீட்டுல இப்படி வந்து கஷ்டப்படுறேன், என் விதி என்று சொல்லுவார்கள்.
இங்கேயே வச்சுட்டீங்களா? நீ ஒரு பாட்டு பாடு. சரி, முடிஞ்சோட
அன்புக்குரியவர்களே, விதியை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு பலி, ஒரு பலி உங்களுக்காக எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்படியே கூட ஐயா ஒன்று கொடுங்க.
விதியை மாற்றுகிறது பலி.
சாப்பிடாம தான் கேராயிட்டு போலுது.
அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக பலியாக மரித்தார். உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே பலியாக அடிக்கப்பட்டார். விதியை மாற்றுகிறவர் இயேசு, உங்களுடைய தலையெழுத்தை மாற்றுகிறவர் இயேசு.
அன்பானவர்களே, அந்த இயேசுவை நோக்கி நீங்கள் பார்த்தால் எப்பேற்பட்ட சாவு கட்டுகள் உடையும். உங்கள் முன்பாக ஜீவ சாட்சியாக, ஜீவ சாட்சியாக விடுதலை பெற்றுக் கொண்டவர்களாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இது எழுதப்பட்ட கதை அல்ல, இது யாரோ சொன்னதல்ல, இது நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே உண்மையாய் கண்டு கொண்டது, உண்மையாய் அனுபவித்தது. 35 வருட குடியை மாற்றினவர் இயேசு. என் குடும்பத்தில் சந்தோஷத்தை சமாதானத்தை தந்தவர் இயேசு. அந்த இயேசுவிடம் நீங்கள் வந்தால் அன்பானவர்களே, உங்களுடைய கட்டுகள், உங்களுடைய துன்பங்கள், துயரங்கள், பாரங்கள், உங்கள் இருதயத்தின் அவமானங்கள் எல்லாம் மாற்றப்படும், எல்லாம் மாற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். யாராவது இந்த இயேசுவை நீங்கள் ருசிக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் தாராளமாக தாராளமாக எங்களிடத்தில் வரலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். வர உங்களுக்கு விருப்பம் இல்லையா? நீங்கள் இருக்கிற இடங்களிலே இருந்து கண்ணை மூடி, அன்பானவர்களே, கண்களை மூடி, நீ இயேசுவா, எனக்காக நீ பலியாக்கப்பட்டாயா, நீ என்னை விடுவிப்பாயா என்று நீங்கள் கேட்டால் அந்த நிமிஷத்திலே உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அன்பானவர்களே, உங்களுக்காக நாங்கள் யாவரும் பாரத்தோடு ஜெபிப்போம். ஆமென், ஆமென்.